நபிமார்களுக்கு பின்னால் உலகத்தில் ஆக சிறந்தவர்கள் சையதுனா சித்தீக் அக்பர் அவர்கள். ஈடாக யார் வர முடியும் இந்த உலகத்தில்? அவர்களுக்கு ஈடாக யாரை சொல்ல முடியும்? அல்லாஹ்வுடைய ரசூலோடு குகையில் ஒன்றித்திருந்தவர்கள். அவருடைய சஹாபியத் என்பது குர்ஆனை கொண்டு ருசுப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த சஹாபியார் சந்தேகப்பட்டு மறுத்தா குஃப்ர் வந்து ஒரு மனிதருக்கு. அஸ்ஸாஹிபு பில் கார், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு குகையில் இருந்த தோழர் என்று குர்ஆன் அவர்களை பற்றி சொல்லி காண்பிக்கக்கூடிய ஒரு நிலை. அருமையானவர்களே, சொர்க்கத்தை கொண்டு சோபனம் செல்லப்பட்டவர்களில் முதன்மையானவர்கள் சித்தீக் அக்பர் அவர்கள். எல்லா நிலையிலும் உயர்ந்த அவர்கள். ஆனா அவங்களை பத்தி ரசூலுல்லாஹ் அவங்க சொல்றாங்க, கேளுங்க. மன் அராத அன் யன்துர இலா மையித்தின் யம்ஷி அலா வஜ்ஹில் அர்த் ஃபல்யன்துர் இலா அபீ பக்கர் சித்தீக். உலகத்தில் யாராவது நடந்து போகக்கூடிய மையத்தை பார்க்கணும்னு சொன்னா சித்தீக் பாருங்கன்னு சொன்னாங்க. நடந்து போகக்கூடிய ஒரு மையத் தன்னை பெரிதாக கருதி கொள்ளவில்லை. தான் சாதாரணமான நிலையில், சாதாரணமான நிலையிலே மதீனாவுல ஒரு லிஸ்ட் இருந்துச்சான். அதாவது யாராவது முக்கியமான ஒரு தேவை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதுல எழுதி வைப்பாங்க. இந்த தேவையை நிறைவேற்றுவதற்கு நான் போகிறேன்னு பக்கத்துல யாராவது எழுதி அந்த வேலைக்கு அவங்க போயிடுவாங்க. யாருக்கு என்னன்னு தெரியாது இல்லையா? அதனால அவங்களுடைய தேவை, குடும்ப தேவையோ பொருளாதார தேவையோ வாழ்க்கையில் கஷ்டமோ ஏதாவது ஒண்ணு இருந்துச்சுன்னா அதுல எழுதி வைப்பாங்க. இவர் இந்நாளுன்னு அந்த இடத்துக்கு போய் அந்த வேலையை பார்க்கறதுக்கு ஒரு ஆட்களும் போவாங்க. அதுல அதற்கு உமர் பார்க்கிறார் அந்த லிஸ்ட்டை. அதுல நான் வயதான நிலையிலே ஊரை விட்டு அப்பால் ஒரு ஒதுக்குப்புறமான இடத்திலே யாரும் எனக்கு உதவி செய்யாத இடத்தில் நான் இருக்கிறேன். எனக்கு ஏதாவது பணிகள் தண்ணி ஏற்பது உட்பட காரியங்கள் செய்யறதுக்கு ஆட்கள் இல்லைன்னு நம்ம ஒரு அம்மா சார்பா எழுதி வைக்கப்பட்டிருக்கு. உமர் அல்லாஹ் சரி போவேன் நேரம் அங்க போனாங்க. அங்க போய் பார்த்து அவங்கள்ட்ட போய் கேட்டாங்கன்னா அவங்க சொன்னாங்கன்னா இல்லையே, அதுக்கு வேணா ஆள் வந்து கரெக்டா நடந்துட்டே இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அந்த இடம் காலியா இல்லாம இருக்குதுன்னாங்க. அந்த இடம் காலியா இருக்குது, எனக்கு அதெல்லாம் தெரியாது, நான் வயது முதிர்ந்த நிலையில இருக்கிறேன். ஆனா இங்க வந்து ஒரு ஆள் அந்த வேலையை கரெக்டா செய்துட்டு இருக்காங்க. எப்போ வருவாங்க? காலையில வருவாங்க. சரி பாத்துருவோம், யாருன்னு பாத்துருவோம் அப்படின்னு உமர் அல்லாஹ் காலையில போய் என்ன பாக்குறதுக்காண்டி போனா ஒண்ணும் தெரியல இவங்களுக்கு. அங்க போய் கேட்டாங்க, அவர் அவர் அப்படியே வந்துட்டு போயிட்டாருட்டாங்க. இல்ல அப்படியே வந்துட்டு போயிட்டாருன்னு சொன்னாங்க. என்னடா இது? அதுக்கு அதுக்கு முன்னால தஹஜ்ஜுத் நேரத்துக்கு போய் பார்த்தாங்க. அப்ப அந்த அம்மா அப்படி சொல்லிட்டாங்க, வந்துட்டு போயிட்டாங்களே. கடைசியா ஒண்ணு ராத்திரி பூரா அங்க இருந்து என்ன நடக்குது, யார் வர்றா பார்த்தே ஆகணும். உமர் தங்கி இருந்தார்கள். தங்கியிருந்து பார்த்தால் சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வந்து அந்த வீட்டை கூட்டி சுத்தம் பண்ணி தண்ணி எடுத்து வச்சு எல்லாத்தையும் எடுத்துட்டு சத்தம் இல்லாம போயிட்டாங்க. வயது முதிர்ந்த நிலையில் அவர்களுக்கு இவங்க நாட்டினுடைய ஜனாதிபதி என்று கூட தெரியாது. எந்த ஒரு காரியத்தையும் வெளிப்படுத்தாத அப்படிப்பட்ட ஒரு பரிசுத்தத்திற்கு உருவான அல்லது சித்தீக்குல் அக்பரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், உலகத்தில் யாராவது ஒரு மையத்து நடந்து போவதுன்னு பார்க்கணும்னா சித்தீக் அக்பர் எவ்வளவு பணிவு.